ஒன்று சொல்லட்டுமா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு யார் ஒருத்தவங்களை பிடிக்கலையோ ரொம்ப பொறுத்து பொறுத்து பார்ப்போம். அவங்க பண்ற கொடுமைகள், அவங்க நமக்கு செய்யற துரோகங்கள், அவங்க நம்மளை ஏமாத்தினது எல்லாமே வந்து உறவுகள்ங்கும் போது ஓரளவு பொறுத்து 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 பார்ப்பாங்க. ஒரு எல்லாருமே பார்ப்பாங்க இல்லையா? ஓரளவு தான் பொறுப்பாங்க. காலத்துக்கும் பொறுத்துக்கிட்டு போகணும்னு அவசியம் கிடையாதுல்ல. இப்போ பொதுவாக ஒரு சொந்தங்கள் இருக்கு, உறவுகள், ரத்த பந்தங்கள், கூட பிறந்தவங்க, உறவுக்காரங்க இருக்காங்க அப்படின்னா எதிரில் உள்ளவங்களை வந்துட்டு ஒரு அளவு தாங்க படுத்தலாம். சின்ன வயசா இருக்கும்போது தாங்கிறாங்க, மிடில் ஏஜா இருக்கும்போது தாங்கிறாங்க. கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் நீங்க நினைப்பீங்க உங்க இதுதான் சொல்ல வரீங்களா அப்படின்னு. அப்படியே எடுத்துக்கோங்களேன், எல்லாருக்கும் நடக்கிறதா, எனக்கு மாத்திரம் இல்லை, எல்லாருக்கும் நடக்கிறது, எனக்கும் நடந்ததா இருக்கு, நடக்குது, இன்னும் நடக்குது, இன்னும் எதிர்காலத்துல என்ன காத்துட்டு உட்காந்து பார்த்தீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ரொம்ப படுத்துவாங்க, ஏமாத்துவாங்க. சரி இப்போ என்ன பண்றது, உறவுக்காரங்களாச்சு, சொந்தக்காரங்களாச்சு, ரத்த பந்தமாச்சு, கூட பிறந்தவங்களாச்சு, விட்டு கொடுத்துட்டு போறோம். ஏமாத்துவாங்க, சீட்டிங் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து நம்மள என்ன இழிச்ச வாங்கி நினைப்பாங்க. இழிச்ச எவ்வளவு எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாடா அப்படிங்கிற மாதிரி நமக்கு பண்ணிட்டு இருப்பாங்க. நான் யாரையும் ஏமாத்துறது கிடையாது, யாரையும் ஒருத்தவங்க கொடுப்பாங்க எதிர்பார்க்கறது கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் என் பிள்ளைங்களை நான் அப்படி தான் வளர்த்துருக்கேன். கொடுப்பாங்க எதிர்பார்க்கறது கிடையாது, ஏன் கொடுக்கல யாரையும் நான் கேட்கறது கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு காலகட்டத்துக்கு மேல நம்ம வந்து வெறுத்து போய் அப்பா போதும்டா சாமி ஆளை விடுங்கடா அப்படின்ட்டு. ஏன்னா எதிர்த்து சண்டை போட முடியாது, சண்டை போடலாம் பார்க்க முடியாது, எதிர்த்து சண்டை போடவும் முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், இதுங்களுக்கு ஈக்குவலா நம்ம பேசிட்டு இருக்க வேண்டாம், எதுக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், எனர்ஜி வேஸ்ட் பண்ண வேண்டாம், மனநிலைக்கு ஆளாக வேண்டாம், என்ன வேஸ்டா இருக்கிற நம்ம டென்ஷன் ஏற்றுன்னு சொல்லிட்டு நம்ம விலகி போயிருந்தோம்னா, போயிருக்கேன் நான் 1.5 வருஷமா அப்படிதான் இருக்கேன் நானும். அப்புறம் நீங்களே இருப்பீங்க நினைக்கிறேன், உங்க குடும்பத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஏற்று நம்ம போயிட்டோம் விலகிறோம் அப்படின்னு சொன்னா விட்டுறணும். ஏன்னா அவங்க வந்து நான் ஏன்னா பின்னாடி வந்து பேசிட்டு தான் இருக்காங்க, நான் கேள்விப்பட்டு தான் இருக்கேன், சொந்தக்காரங்களும் ஆட்டும் பெருங்களும் நம்மளை பத்தி பேசிட்டு தான் இருக்காங்க. அதை நான் கேள்விப்படுவேன், சரி போ அவங்களே கதறட்டும், அவங்களே கதறி கதறி பார்த்துட்டு சி உண்மையில நான் ரோட்டில் போறது கத்த முடியாது அது மாதிரி நினைச்சுக்கிட்டு கத்துட்டோம், கத்தி கத்தி பார்த்துட்டு அவங்களும் சோர்ந்து போயிடுவாங்க, விட்டுருவாங்க. பார்த்தா இடையில அப்புறம் உத்தரவு பண்ணி என்னையும் டார்ச்சர் தான் பண்ணாங்க. என்ன இருக்க நான் கேட்டுட்டேன், எதுக்குங்க நான் என்ன உங்களுக்கு எதுக்குங்க வரேன், நான் உங்கள்கிட்ட என்ன வரேன், பிரச்சனை வேணாம், நான் விலகி இருக்கேன், என்னை விட்டுருங்க, இதுக்கு மேலே டார்ச்சர் பண்ணுங்க. அது மாதிரி உங்களுக்கு இருந்தாங்கன்னா என்ன பண்ணணும், விலகிடுங்க, பேசாதீங்க, அவங்க கிட்ட பேசுறதை விட்டுருங்க, அவங்கள பார்க்கறத விட்டுருங்க. பார்த்தா கூட பேசினா அவங்கள வந்து வருதுங்க, எனக்கும் வருதான், போன் வருதான், டார்ச்சர் கொடுக்குறதுனே வராங்க தான். நான் என்ன பண்ணேன், அவாய்ட் பண்ணிடுறேன். எனக்கு வேலை இருக்கு வைங்க, உங்க விருந்தினர் இருக்காங்க வைங்க, முக்கியமான வேலை செஞ்சுட்டு இருக்காங்க வைங்க, நான் வெளியில போறேன் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லிட்டு கட் பண்ணி விடணும். அப்படிதான் நீங்க செய்யணும். நீங்களும் அது மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்தா நீங்களும் அது மாதிரி பண்ணுங்க. ஏன்னா அதை மண்டையில ஏத்திக்கிட்டு அது இப்போ நாள் பூரா அதை நினைச்சிக்கிட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு நம்ம மனசும் உடம்பு தாங்க வீணா போகுது. அதனால நீங்க பார்த்து பத்திரமா இருங்க, யாருக்கிட்டையும் வம்புக்கு வழக்குக்கு போக வேண்டாம். சின்ன வீணா சண்டை போட்டோம்னா சண்டை போட்டு பழக்கம் உள்ளவங்க சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு வந்துருவாங்க. நமக்கு அந்த பழக்கம் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது மாதிரி உறவுகள்லாம் நடக்குதுங்க, வேண்டாம்னு விலகிடுங்க, விலகணும் உங்களை விட்டுருங்க. சரி அவங்க நம்ம வந்து எவ்வளவு பேசினாலும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க, கொள்ள மாட்டேங்கிறாங்க, அவங்க ஏன் நம்ம போய் அவங்க தொல்லை பண்ணணும் அப்படின்ட்டு விலகி போறவங்களை விட்டுருங்க. தயவு செய்து யாரும் தொல்லை பண்ணாதீங்க, அவங்களை திரும்ப திரும்ப போயிட்டு அவங்க தொல்லை பண்ணாதீங்க. இனிமே அது மாதிரி நம்மளும் வந்துட்டு ஒரு மன கட்டுப்பாட்டோட இருக்கணுங்க. சரி நான் விலகிட்டேன், இனிமே விலகியே தான் இருப்பேன், முடியாது, இனிமே எது நடந்தாலும் சரி ஏமாந்து இனிமே பழையபடி ஏமாந்த மாதிரி போகக்கூடாது. நம்ம அவங்க வந்து அவங்க தேவைகளை வந்து அவங்க கேட்காமலே நம்ம வாலண்டரியா ஐயோ பாவம் கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம செய்ய போய் தான், ஓ இவங்க இன்னும் கடைசி வரைக்கும் நம்ம கஷ்டத்தை சொன்னோம் அப்படின்னா இறங்கி வந்து நமக்கு இறக்கப்பட்டு வருவாங்க செய்வாங்கன்னு நினைச்சிட்டு அவங்க நம்மகிட்ட வருவாங்க. வேண்டாம், போதும், செஞ்சதெல்லாம் போதும், இனிமே நமக்காக வாழ்வோம், நமக்காக வாழ்வோம். நம்ம பிள்ளைங்க, என் பிள்ளை, நம்ம வந்து பிள்ளைங்களுக்காக தான் வாழ்றோமே, நமக்காக தான் வாழ்றோமே. ஆனாலும் ரத்த பந்தவங்க, கூட பிறந்தவங்க, சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து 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 ஏமாந்துட்டு இருக்க வேண்டாம். இனிமே போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துருங்க. என்ன மாதிரி இன்னும் எத்தனை பேர் இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நான் ஒரு இது வந்து நம்ம வந்து யூடியூப் வந்து ஒரு வடிகால் மாதிரி எனக்கு தோணுதுங்க. ஒரு யூடியூப் ஒரு வடிகால் மாதிரி நம்ம வந்து அங்க சொந்தம் பந்தம் பாசம் ஆசை பாசம் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம ஒரு அமைதியான சூழ்நிலைக்கு வரணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த உறவுகள்ல நிறைய பார்த்துட்டோம். அந்த உறவுகள்லாம் வந்து நிரந்தரம் இல்லை, கொடுத்தா நல்லவங்க, கொடுக்கலன்னா நம்மளை வந்து கெட்டவங்களா பாக்குறாங்க. நான் வந்து யார்கிட்டையும் ஒன்றும் எதிர்பார்க்கறது கிடையாது. ஆனா நீங்க உங்களை மாதிரி மக்கள் வந்து அவ்வளோ நல்ல மனுஷருங்க. நம்ம ஆறுதல், நம்ம மனசில் உள்ள ஆதங்கத்தை கொட்டலாம், கேட்பீங்க, எனக்கு ஒரு ஆறுதல் சொல்லுவீங்க. என்னம்மா வந்து இதெல்லாம் புலம்பிட்டு இருக்கேன், வீட்டு பிரச்சனை இல்லைன்னா என் வீட்டுக்கு வீடு வாசப்படுறீங்க, எங்கே தான் பிரச்சனை இல்லை எனக்கு தெரியும். ஆனாலும் வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. உங்களுக்கும் இதுமாரி இருக்கான்னு சொல்லுவீங்கன்றதான். ஏன்னா எனக்கு மட்டும்தான் இப்படியா, எல்லாருக்கும் இப்படி தான் நான் தெரிஞ்சுக்கிறதா தான் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். தப்பு இருந்தால் மன்னிச்சிருங்க. நான் அதுதாங்க சொல்லுவேன். நான் எதனா தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா நான் நேராகவே மன்னிப்பு கேட்டுருவேன். நான் என் பேசுனதுல எதனா தவறு இருந்தால் நீ இது சரியில்லைம்மா இப்படிலாம் பேசாதீங்கன்னு சொல்லுங்கள். நான் எனக்கு சரின்னு பட்டதை நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது சரின்னு பட்டதுன்னா சரி ஆமாம்மா எல்லார் வீட்லேயும் நடக்கிறதா, உங்கள் வீட்டில் மட்டும் இல்லை எங்கள் வீட்லேயும் நடக்குதுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வாங்க, ஓகேவா? Thank you.